இறுதி நேரத்தில் பெயர் மாற்றப்பட்டு வெளியான தமிழ் படங்கள் என்ன என்பது பற்றி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். திரைப்படங்களின் தலைப்பு மற்றும் வெளியீட்டு திகதிகள் சமீப காலமாகவே பல பிரச்சனைகளை சந்தித்து மாற்றப்பட்டு வருகிறது. சில படங்களின் தலைப்பு அதிகாரபூர்வமாக அறிவிக்கப்பட்டு படப்பிடிப்பினை தொடங்கும் படக்குழு சில காரணங்களால் அந்த படத்தின் தலைப்பை மாற்றியிருக்கிறார்கள். உதாரணத்துக்கு இயக்குனர் ஏ எல் விஜய் இயக்கத்தில் சாய் பல்லவி நடித்த தியா என்ற திரைப்படம் கரு என்ற பெயரில் படப்பிடிப்பினை தொடங்கி இறுதியில் வெளியீட்டுக்கு முன்பாக இந்த படத்தின் தலைப்பு மாற்றப்பட்டிருக்கிறது. மேலும் தெய்வ திருமகள், எந்திரன் என பல திரைப்படங்கள் இப்படி சொல்லலாம். இங்கு இந்த வீடியோல நாம் சொல்லப்படுகின்ற இந்த பட்டியலில் வெளியீட்டுக்கு முன்பாக சில பிரச்சனைகள் மற்றும் கருத்து வேறுபாடு காரணமாக படத்தின் தலைப்பினை மாற்றி பின்னர் அவர்கள் புது தலைப்பிட்டிருக்கிறார்கள். அந்த திரைப்படங்களில் ஒரு சிலவற்றை இந்த வீடியோல பார்க்கலாம். என்னை அறிந்தால் ஆயிரம் தோட்டாக்கள். கௌதம் வாசுதேவ் இயக்கத்தில் அதிரடி மற்றும் த்ரில்லர் படமாக உருவாக்கி தல அஜித் குமார் ஒரு காவலராக நடித்து புகழ் பெற்றுள்ள திரைப்படம் தான் இந்த திரைப்படம். இந்த படம் முதலில் தமிழ் திரைப்பட முன்னணி நடிகர் ஒருவர் நிராகரித்த பின்னர் அஜித் இந்த படத்தினை தேர்ந்தெடுத்து நடித்து வெற்றி பெற்றிருக்கிறார். இந்த படத்தின் அறிவிப்புகள் முதலில் ஆயிரம் தோட்டாக்கள் என்ற தலைப்பில் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரை வெளியிட்ட படக்குழுவினர் பின்னர் சில காரணங்களுக்காக படக்குழு என்னை அறிந்தால் என இந்த படத்தின் தலைப்பினை மாற்றியிருக்கிறது. வரலாறு காட்ஃபாதர். காட்ஃபாதர் என்ற ஆங்கில தலைப்பில் அஜித் மூன்று வேடங்களில் நடித்துள்ள இந்த படம் வெளியீட்டு நேரத்தில் ஆங்கில தலைப்புகள் பொருத்தப்படக்கூடாது என்று தமிழ் சினிமாவில் எழுந்த பிரச்சனையால் வரலாறு என்று தலைப்பு மாற்றப்பட்டிருக்கிறது. இந்த படத்தினை இயக்கியவர் தமிழ் சினிமாவின் பிரபல இயக்குனர் கே எஸ் ரவிக்குமார். இந்த படம் பிலிம்பேர் தேசிய விருது என பல விருதுகளை வென்று குவித்தது. தியா கரு. இயக்குனர் ஏ எல் விஜய் இயக்கத்தில் சாய் பல்லவி நடித்துள்ள தெகில் திரைப்படம் தான் இந்த படம். இந்த திரைப்படம் வெளியாவதற்கு முன்பு கரு என்ற தலைப்பில் தான் அறிவிக்கப்பட்டது. பின்னர் இந்த படத்தில் தலைப்பில் திருப்தி கொள்ளாத படக்குழுவினர் இந்த படத்துக்கு தியா என்று தலைப்பை மாற்றி வைத்தார்கள்.
புரியாத புதிர் மெல்லிசை. மெல்லிசை என்ற தலைப்பில் த்ரில்லர் மற்றும் காதல் கதையாக உருவாக்கியுள்ள இந்த படம் வெளியீட்டில் பல பிரச்சனைகளை சந்தித்திருக்கிறது. பல ஆண்டுகளாக வெளியிட முடியாமல் தவித்த படக்குழுவினர் சிலரின் அறிவுரைகளைப்படி இந்த படத்தின் தலைப்பினை புரியாத புதிர் என்று மாற்றியிருக்கிறார்கள். காவலன் காவல்காரன். விஜயின் வேட்டைக்காரன் என்ற படத்தினை தொடர்ந்து காவல்காரன் என மலையாள திரைப்பட ரீமேக் படமாக உருவான படம்தான் இந்த படம். வெளியீட்டுக்கு முன்பாகவே பல விமர்சனங்களில் சிக்கியது. வேட்டைக்காரன் பெற்ற தோல்வி விஜயின் திரைவாழ்வில் ஒரு சறுக்கலாக மாறியது. இந்த படத்தின் தலைப்பும் காவல்காரன் என சில உள்ளதால் ரசிகர்கள் கேலி செய்ய தொடங்கியிருக்கிறார்கள். பின்னர் இந்த படக்குழு இந்த படத்தினை காவல் காதல் என மாற்றியது. அதிலும் அவர்களுக்கு திருப்தி ஏற்படவில்லை. எனவே காவலன் என்று மாற்றினார்கள். விருமாண்டி சண்டியார். கமல்ஹாசன் இயக்கத்தில் உருவான பிரம்மாண்டமான வெற்றி படம் தான் இந்த படம். இந்த படம் முதலில் சாண்டியர் என்ற தலைப்பில் தான் அறிவிக்கப்பட்டு பிரபலமானது. இளைஞர்கள் மற்றும் கோலிவுட் ரசிகர்கள் மத்தியில் இந்த படம் சில வன்முறைகள் ஏற்படுத்தும் விதமாக அமைந்துள்ளது என பல வழக்குகள் தோன்றியதைத் தொடர்ந்து இந்த படம் வீரமாண்டி என்று தலைப்பு மாற்றப்பட்டது. நம்ம வீட்டு பிள்ளை எங்க வீட்டு பிள்ளை. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஒரு நடிகர் பட்டாளமே இணைந்து நடித்துள்ள சூப்பர் ஹிட் குடும்ப திரைப்படம் இது. இந்த படத்தின் தலைப்பு முதலில் எங்க வீட்டு பிள்ளை என்று பெயரிடப்பட்டதாம். இந்நிலையில் எம்ஜிஆர் அவர்கள் நடித்து புகழ்பெற்ற திரைப்படம் என்பதால் இந்த திரைப்படத்தின் தலைப்பை, அதாவது இந்த தலைப்பை எங்க வீட்டு பிள்ளை என்ற தலைப்பை பயன்படுத்த மறுத்திருக்கிறார்கள். பின்னர் இந்த படத்தினை எங்க வீட்டு பிள்ளை நம்ம வீட்டு பிள்ளை என்று மாற்றப்பட்டது. சூப்பர் டீலக்ஸ் அநீதி கதைகள். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு விமர்சன ரீதியாக தமிழ் திரையில் பிரம்மாண்டமான வெற்றி பெற்றுள்ள திரைப்படம் தான் இந்த திரைப்படம். மிகவும் அழுத்தமான திரைக்கதையில் புகழ் பெற்றுள்ள படம் இது. அநீதி கதைகள் என முதலில் அறிவிக்கப்பட்டது. பின்னர் சூப்பர் டீலக்ஸ் என்ற பெயர் மாற்றி வெளியானது. அச்சம் என்பது மடமையடா, சட்டென்று மாறுவது வானிலை. இயக்குனர் கௌதம் வாசுதேவ் மேனன் இயக்கத்தில் சிலம்பரசன் நடிப்பில் உருவான காதல் மற்றும் அதிரடி திரைப்படம் இது. இந்த படம் வெளியாவதற்கு முன்பதாகவே தள்ளி போகாதே என்ற பாடல் வெளியிட்டு இளைஞர்களின் கவனத்தை பெற்றுள்ள பிரபலமான பாடலாகவும் திரைப்படம் பற்றிய ஒரு பாரிய எதிர்பார்ப்பையும் ஏற்படுத்திய பாடலாக இருந்தது. சில காரணங்களால் வெளியிட முடியாமல் தள்ளிச் சென்ற இந்த படம் இறுதியில் ரசிகர்கள் மத்தியில் பெரிய வரவேற்பில் வெளியாகி வெற்றி படமாக ஆனது. இந்த படம் முதலில் சட்டென்று மாறுது வானிலை என்ற தலைப்பில் தான் உருவானது. பின்னர் சில காரணத்தால் அச்சம் என்பது மடமையடா என்ற தலைப்பை மாற்றி அமைத்தார்கள்.
தெய்வ திருமகள், தெய்வ திருமகன். இயக்குனர் ஏ எல் விஜய் இயக்கத்தில் விக்ரம் நடித்த பிரம்மாண்டமான வெற்றி திரைப்படம் தான் தெய்வ திருமகள். இந்த படத்தினை தலைப்பில் முதலில் தெய்வ திருமகன் என்று பெயரிட்ட நிலையில் தமிழகத்தில் ஒரு சமூகத்தினர் தலைவர் பெயருக்கு அளித்த பட்டம் என்பதால் இந்த படத்தின் தலைப்பினை மாற்ற பல பிரச்சினைகள் கிளம்பியதாம். பின்னர் இந்த படத்தின் தலைப்பினை தெய்வ திருமகள் என்று மாற்றியிருக்கிறார்கள். அதாவது தெய்வ திருமகனை திருமகளாக மாற்றி அந்த திரைப்படத்தை வெளியிட்டார்கள். பல விருதுகளை வென்று குவித்த படமாக இந்த படம் இருக்கிறது. கஜினி மிரட்டல். மிரட்டல் என்ற தலைப்பில்தான் அஜித் நிராகரித்த இந்த படம் பின்னர் சூர்யா நாயகனாக நடித்து தமிழ் திரையில் பிரம்மாண்டமான வெற்றி பெற்றுள்ள ஒரு திரைப்படமாக கஜினி திரைப்படம் இருக்கிறது. வெளியிடுவதற்கு முன்புதான் இந்த படத்தின் தலைப்பு கஜினி என்று பெயர் மாற்றினார்களாம். குருதி புனல் துரோகி. கமல்ஹாசன் அர்ஜுன் நடித்த பிரம்மாண்டமான வெற்றி படம் இது. இந்த படம் ஆஸ்கார் விருதுக்காக பரிந்துரைக்கப்பட்ட புகழ்பெற்ற தமிழ் திரைப்படம் என்று கூட சொல்லலாம். இந்த படத்துக்கு முதலில் துரோகி என்றுதான் பெயர் வைத்தார்கள். பின்னர் சில காரணத்தால் துரோகியை நீக்கிவிட்டு குருதி புனல் என்று பெயர் மாற்றினார்கள். தேவர் மகன் நம்மவர். ஆஸ்கார் விருதுக்காக பரிந்துரைக்கப்பட்ட பிரம்மாண்டமான வெற்றி திரைப்படம் தேவர் மகன். இந்த படத்தின் சுவாரஸ்ய திரைக்கதை இந்த திரைப்படத்தின் மிகப்பெரிய அளவில் பிரபலமாக்கியது. இந்த படத்துக்கு முதலில் நம்மவர் என்றுதான் பெயரிட்டிருக்கின்றார்கள். இந்நிலையில் பின்னர் தேவர் மகன் என்று பெயர் மாற்றியிருக்கிறார்கள். காக்கிச்சட்டை டானா. சிவகார்த்திகேயன் நடிப்பில் வெளியான அதிரடி மற்றும் நகைச்சுவை திரைப்படம் தான் காக்கிச்சட்டை. இந்த படத்தில் முதலில் டானா என வெளியிடப்பட்ட நிலையில் பின்னர் காக்கிச்சட்டை என பெயர் மாற்றப்பட்டது. இதற்காக காரணத்தை படக்குழுவினரால் அதிகாரபூர்வமாக சொல்லப்படவில்லையாம். சகலகலா வல்லவன் அப்பாடக்கர். இயக்குனர் சுராஜ் இயக்கத்தில் ஜெயம் ரவி நடிப்பில் உருவான நகைச்சுவை திரைப்படம். இந்த படம் பல எதிர்பார்ப்பில் வெளியாகி இறுதியில் படுதோல்வி பெற்றது. இந்த படத்துக்கு முதலில் அப்பாடகர் என்று பெயரிடப்பட்ட நிலையில் பின்னர் சகலகலா வல்லவன் என்ற தலைப்பில் மாற்றி இப்படம் வெளியானது. tamil cinema துறையில் இறுதி நேரத்தில் பெயர் மாற்றப்பட்டு வெளியான தமிழ் திரைப்படங்கள் ஏராளமாக இருக்கின்றன. இந்த வீடியோல ஒரு சில திரைப்படங்களை பத்தி தான் நாம் பார்த்தோம்.